எம்ஜிஆர் சிவாஜியின் காலகட்டத்தில் தனக்கென தனி பாணியை உருவாக்கி கொண்டு நடிப்பில் மாஸ் காட்டியவர் தான் நடிகர் Jaishankar. இவரது நடிப்புக்கு தாய் குலங்களின் ஆதரவு அதிகம். தயாரிப்பாளர்களுக்கு பிரித்தமான நடிகர். இவர் நடித்த படங்கள் நஷ்டமே வராதான். அதே போல் கொடுத்த சம்பளத்தை வாங்கி கொள்வாராம். இவர் ஒரு முறை எம்ஜிஆருக்காக தனக்கு வந்த ஒரு அருமையான சினிமா வாய்ப்பை விட்டு கொடுத்திருக்காரு. எப்படி என்று பார்ப்போமா? இரவும் பகலும், பஞ்சவர்ண கிளி, நீ எங்க வீட்டு பொண்ணு, குழந்தையும் தெய்வமும் என பல திரைப்படங்களில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றார். தென்னகத்தின் ஜேம்ஸ் பாண்ட் என்றும் அழைக்கப்பட்டார். ஒரு முறை எம்ஜிஆருடன் இணைந்து ஒரு படத்தில் நடிக்க வாய்ப்பு வந்ததாம். அந்த படத்தில் நடிக்க முதல் நாளில் படப்பிடிப்புக்கு சென்றார் Jaishankar. மூணு மணி நேரம் காத்திருந்தார். ஆனாலும் படப்பிடிப்பு தொடங்கவில்லையாம். இது அவருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. தன்னை நம்பி பல தயாரிப்பாளர்கள் காத்திருக்கிறார்கள், ஒரு படத்திற்கு இவ்வளவு நேரம் என்னால் ஒதுக்க முடியாது என்று முடிவு செய்த அவர் அந்த நாளே படத்திலிருந்து விலகி கொண்டாராம். அதனால எம்ஜிஆர் அவர் மீது வருத்தத்தில் இருந்தாராம். இந்த நிலையில தான் அந்த அருமையான வாய்ப்பும் Jaishankarக்கு வந்தது. அது ஏவிஎம் நிறுவனத்தின் அன்பேவா பட வாய்ப்பு. இந்த படத்துல முதலில் Jaishankar தான் நடிப்பதாக இருந்ததாம். அதனால அந்த படத்துல நடிக்க ஒப்பந்தமும் ஆகிவிட்டாராம். அதே நேரம் அந்த படத்திற்கான கதையை கேட்ட எம்ஜிஆருக்கு அந்த படத்துல நடிக்க ஆசை வந்ததாம். இதை அறிந்த Jaishankar எம்ஜிஆருக்காக தான் நடிக்க இருந்த அந்த படத்தையே விட்டு கொடுத்தாராம். சிலர் பழிக்கு பழி வாங்குவார்கள், ஆனால் Jaishankar அப்படி இல்லை. முட்டினாலும் மோதினாலும் அடுத்தவருக்காக விட்டு கொடுப்பதில் வள்ளல் அப்படின்னு தாங்க தெரியுது.